ஹலோ மக்களே, டுவெண்ட்டி டுவெண்ட்டி ஃபோருக்கான அக்ரி ஃபெஸ்டிவல் கொடிசியாவில் ஜூலை லெவன்த்துலேருந்து ஃபிஃப்டீன்த் வரைக்கும் நடந்துகிட்ருக்கு. நம்மளும் காலையில் எழுந்திரிச்சு செய்ய வேண்டிய வேலையெல்லாம் செஞ்சு முடிச்சுட்டு உட்ரா சண்முக வண்டின்னு சொல்லிட்டு கோயம்புத்தூருக்கு வண்டியை விட்டாச்சு. கோயம்புத்தூருக்குள்ளே என்ட்ராகும்போது கூட இவ்வளோ டிராஃபிக் இல்லைங்க. இங்கே உள்ளே வந்து பார்த்தா இன்றைக்கி போய் எல்லாத்தையும் பார்த்துட்டு வந்துருவோமா அப்படின்ற நிலமையில தாங்க இருந்துச்சு. ஃபுல்லாக டிராஃபிக்காக இருந்துச்சு. நம்ம போன டைம் அப்படி மற்ற மதியானத்தில் போனால் அப்படி தான் இருக்கும். உள்ளே என்ட்ரானதும் பார்த்தீங்க அப்படின்னா நம்மக்கிட்ட பாஸ் இல்லை அப்படின்னா நம்ம ஃபிஃப்டி ருபீஸ் பர் பர்சனுக்கு டிக்கெட் வாங்கிட்டு உள்ளே என்ட்ரு ஆகணும். எங்கள்கிட்ட பாஸ் இருந்துச்சு, அதனால் நாங்கள் பாஸ் கோடை காட்டிட்டு உள்ளே என்ட்ரி ஆயிடுச்சு. உள்ளே போனதும் பார்த்தீங்க அப்படின்னா அலைக்கடல் என வரவேற்கிறோம் அப்படிங்கிற மாதிரி மக்கள் கூட்டம் அவ்வளோ இருந்துச்சு. கிட்டத்தட்ட நாங்கள் போன அன்னைக்கு பார்த்தீங்க அப்படின்னா ஒன்றரை லட்சம் பேர்த்துக்கு மேலே வந்து உள்ளே விசிட் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருந்தவங்க பேசிகிட்டு இருந்தாங்க. உள்ளே பார்த்தீங்க அப்படின்னா A B C D E F G H அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் வந்துட்டு ஒவ்வொரு ஸ்லாட் மாதிரி அவங்க கொடுத்து ஃபஸ்ட்டு பார்த்தீங்க அப்படின்னா ஏ செக்ஷன் போகிறோம் அப்படின்னா அந்த இடத்துல வந்து ட்ரிப்போஸு ட்ரிப்போஸுக்கு தேவையான எல்லா சின்ன ஐட்டம்ஸ்லேருந்து ஃபுல்லாக பைப்லேருந்து என்னென்ன நம்ம நீர்ப்பாசனத்துக்கு என்னென்ன தேவையோ அந்த ஐட்டம்ஸ் ஃபுல்லாகவே ஒரு செக்ஷனில் இருந்துச்சு. இன்னொரு செக்ஷனில் பார்த்தோம் அப்படின்னா ரொட்டாவேட்டரு அந்த மாதிரி நம்ம உழவுகளுக்கு என்ன தேவையோ, உழவு ஓட்டுறதுக்கு என்னென்ன ஐட்டம் தேவையோ அந்த எல்லாமே அது ஃபுல்லாக ஒரு செக்ஷனில் இருந்துச்சு. இன்னொரு செக்ஷன் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம மாவு அரைக்கிற மிஷினு, எண்ணெய் ஆட்டுற மிஷினு, மாட்டுக்கு தீவனம் அரைக்கிற மிஷின் சொல்லிட்டு அந்த ஐட்டம்லாம் வந்து ஒவ்வொரு ஸ்லாட்டில் இருந்துச்சு. நம்ம ஃபஸ்ட்டு போனோன்னே பார்த்தீங்க அப்படின்னா அந்த ட்ரிப்போஸு சம்மந்தமான ஐட்டம்ஸ் தான் ஃபுல்லாக இருந்துச்சு. உள்ளே போய் பார்க்கும்போது நம்ம அந்த washer, clip, clamp, gate valve, pipe hose, எந்தெந்த வகையான பைப் ஹோஸு, சின்ன பைப்பில் இருந்து பெரிய நம்ம தண்ணி திறந்து விடுற பைப்பு வரைக்கும் எல்லா வகையுமே வச்சுருந்தாங்க. உண்மையிலே பார்க்குறதுக்கு நம்ம இவ்வளோ பைப்ஸ் வந்துட்டு யூஸ் பண்ணுறாங்க, நம்ம விவசாயத்துக்கு யூஸ் பண்ணுறாங்க அப்படிங்கிறத அங்கே போய் பார்க்கும்போது இவ்வளோ இருக்கா அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு நமக்கு. அடுத்து பார்க்கும்போது மோட்டார் செக்ஷன்ஸ்லாம் இருந்துச்சு. மோட்டார் செக்ஷனில் பார்த்தீங்க அப்படின்னா ஆளை விட உயரமான ஒரு மோட்டார்லாம் நான் பார்த்தேன். இவ்வளோ பெரிய மோட்டர்லாம் தண்ணி தள்ளுறதுக்கு யூஸ் பண்ணுறாங்களா அப்படின்னு தான் இருந்துச்சு. மோட்ரு இருக்கோ அத்தனை ஹெச்பி மோட்டரும் எந்தெந்த பிராண்டில் மோட்டார்ஸ் இருக்கோ எல்லா வகையான மோட்டார்ஸும் வந்துட்டு இங்கே இருந்துச்சு. ஓட்டுறதுக்கு தேவையான எல்லா எக்யூப்மெண்ட்ஸுமே அங்கே இருந்துச்சு. ரொட்டாவேட்டரு, அஞ்சு கொத்து கலப்பை, ஒம்பது கொத்து கலப்பை. இதில் முக்கியமாக எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது எதுன்னு பார்த்தீங்க அப்படின்னா ரொட்டாவேட்டர் மாதிரி வந்துட்டு மட்டை அரைக்கிறதுக்குன்னு வச்சுருந்தாங்க. மட்டை அரைக்கிறதுக்கு, கரும்பு சோகை வந்துட்டு கரும்பு வெட்டினதுக்கப்புறம் கரும்பு சோகையை வந்து நம்ம மல்ச்சி பண்ணுறதுக்கு அது யூஸ் ஆகும்னு சொல்லி சொல்லியிருந்தாங்க. அது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா மாவரைக்கிற மிஷினு, எண்ணெய் ஆட்டுற மிஷினு, மாடுகளுக்கு தீவனம் அரைக்கிற மிஷின் சொல்லிட்டு இந்த மாதிரி ஐட்டம்ஸ்லாம் போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஹைலைட்டே நான் எக்ஸ்பெக்ட் பண்ணாத வந்துட்டு ட்ரோனில் மருந்து அடிப்பாங்க பார்த்தீங்களா, அந்த மிஷின்லாம் கொண்டு வந்து வச்சுருந்தாங்க. ட்ரோன் மூளை மூலைக்கு இருந்துச்சு. ஃபஸ்ட்டு நான் ட்ரோன்லாம் பார்த்தது கல்யாணத்துலேருந்து வீடியோ எடுக்கிற இடத்துல தான் பார்த்துருக்கேன். நீங்கள் எல்லோரும் ட்ரோன் ஃபஸ்ட் டைம் எங்கே பார்த்தீங்க அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். சின்ன மிஷினரியெல்லாம் பார்த்தது போதும்ப்பா, பெரிய மிஷின் சைட் போகலான்னு சொல்லிட்டு நாங்கள் அடுத்த பிளாக் போயிட்டோம்.
ஃபஸ்ட்டு உள்ளே என்ட்ராகும் போதே கருதறுக்கிற மிஷினு, அந்த புல்லுக்கட்டு தூக்குற மிஷினு, புல்லு கட்டுற மிஷினு. இதில் புதுசாக ஒன்று நான் பார்த்தது என்னென்னா, இந்த ஃபாரினில் விவசாயம் பண்ணுறவங்க இதெல்லாம் பார்த்தோம் அப்படின்னா மருந்தடிக்கிறதுக்கு ஒரு இது மாதிரி வச்சுருப்பாங்க. அது எப்படி சொல்கிறதுன்னு தெரியல. இந்த பக்கம் இந்த பக்கம் நீட்டி விட்டுச்சு அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு பத்து பாஞ்சு ஓஸ்லேருந்து மருந்து புஸ்ஸுன்னு போயிட்டே இருக்கும். அந்த மாதிரி ஒன்று வச்சுருந்தாங்க. இதெல்லாம் நம்ம ஊரில் யூஸ் பண்ணுறாங்களா இல்லை இந்த மாதிரிலாம் இருக்குதுன்னு சொல்லிட்டு காட்டணுன்றதுக்காக வச்சுருந்தாங்களான்னு தெரியல. ஆனால் ஆக்சுவலி அங்கே வச்சுருந்தாங்க. இதுலேருந்து உள்ளே போனோம் அப்படின்னா இது என்ன பிரமாதம், இன்னும் உள்ளே இதுக்கு விட பிரமாதமாக ஒன்று இருக்குன்னு சொல்லிட்டு நான் பார்த்தேன். என்னன்னு பார்த்தீங்க அப்படின்னா நெல் நடவு பண்ணுற மிஷின் வச்சுருந்தாங்க. என்னையா நெல் நடவு பண்ணுறதுக்கெலாம் மிஷின் வந்துருச்சு, அப்புறம் எப்படியா மக்கள் விவசாயம் பண்ணுவாங்க அப்படின்ற மாதிரி தான் இருந்துச்சு. இது போய் பார்த்தோம் அப்படின்னா நம்ம தக்காளி நாற்று அட்டையில் போட்டிருப்போம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி நெல்லம்பில்லெல்லாம் அட்டையில் போட்டு வச்சுருந்தாங்க. அந்த அட்டையிலேருந்து வெளியில் எடுத்து அந்த நாற்றுகளை அந்த ஸ்லேடு மாதிரி இருக்குது அதில் வச்சுட்டோம் அப்படின்னா கீழே பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சின்ன பின்னு மாதிரி இருந்துச்சு. அது எத்தனை நாற்று நம்ம ரெண்டு நாற்றுல இருந்து இருபத்தஞ்சி நாற்று எவ்வளோ நாற்று நம்ம வந்து வைக்கணும் அப்படின்றத வந்து சைஸ் அட்ஜஸ்ட் பண்ணி வச்சுக்கலாம் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. நம்ம நெல் நாற்று வந்துட்டு எவ்வளோ ஆழத்தில் வைக்கணும், எவ்வளோ டிஸ்டன்ஸில் வைக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாமே அட்ஜஸ்ட் பண்ணி இதில் வச்சுக்கலாம் அப்படின்னாங்க. இது வந்துட்டு எப்படின்னா நம்ம இது ஓட்டுவோம் பார்த்தீங்க அப்படின்னா பவர் டில்லர் ஓட்டுவோம்ல, அந்த மாதிரி ஓட்டிகிட்டு போகிற மாதிரி தான் இருந்துச்சு. அப்போ எங்களுக்கு ஒரு டவுட் வந்துச்சு, இப்போ நம்ம வச்சுக்கிட்டே போனோம் அப்படின்னா நம்ம நாற்றை மிதிச்சிட மாட்டோமா, இல்லை அந்த தடம் பதிஞ்சிராதான்னு கேட்க, இதுக்கும் கீழே வந்துட்டு நம்ம நடக்கிற இடத்துல வந்து அது ஒரு மாதிரி வச்சுருந்தாங்க, ஒரு பலகை மாதிரி. கீழே வந்து நம்ம நடந்ததுக்கப்புறம் கீழே தள்ளிக்கிட்டே போகிற மாதிரி ச அதாவது நாற்றை கீழே அமுத்தி விட்டுரும், மிதிக்க மாட்டோம் அப்படின்ற மாதிரி சொன்னாங்க. இது எந்த அளவுக்கு நடக்கும்னு எனக்கு தெரியல. எனக்கு இந்த மிஷினை பார்த்துட்டு அவ்வளோ ஒன்றும் சாட்டிஸ்ஃபைடாக இல்லை. ஏன்னா நம்ம வந்து மேனுவலாக கையில் ஊனி வைக்கும்போது இருக்கிற அந்த ஒரு இது வந்துட்டு நம்ம இந்த மிஷினில் வச்சோம்னா வராது அப்படிங்கிறதான் என்னோட ஒரு ஒப்பீனியன். இனி உண்மையிலே இனி வருமா, வருங்காலத்தில் இப்படி தான் வரும்ன்றதும் இருக்கலாம், இல்லாமலும் போகலாம். பார்க்கலான்னு சொல்லிட்டு நாங்கள் அப்படியே நடந்துட்டு இருந்தோம். திடீர்னு பார்த்தா தென்னைன்னு ஒரு போர்டு தெரிஞ்சுது. சரி நம்ம ஏரியா பக்கம் கூட்டம் அதிகமாக இருக்கே, ஏதாவது தேவையானது இருந்துச்சுன்னா வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு உள்ளே போய் பார்த்தா தெளுவு கொடுத்துட்டு இருந்தாங்க. தெளுவு கலரை பார்த்தாலே தெளுவு மாதிரி தெரியல, ஆனால் அவங்க தெளுவுன்னு தான் சொன்னாங்க. கப்பு அறுபது ரூபாய்ன்னு கொடுத்தாங்க. நாங்களும் வாங்கி குடித்தோம். யாராவது போயிருந்தவங்க இந்த தெளுவு குடிச்சிருந்தீங்க அப்படின்னா அது தெளுவு தானான்னு சொல்லிட்டு எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்து கொஞ்சம் தூரம் தள்ளி அந்த பக்கம் பார்த்தோம் அப்படின்னா தென்னை மரம் நடுவில் முளைச்சிருந்த மாதிரி தென்னை மரத்தை கொண்டு வந்து உள்ளே வச்சுருந்தாங்க. என்னப்பா தென்னை மரத்தையெல்லாம் உள்ளே கொண்டு வந்து வச்சுருக்கீங்கன்னு போய் பார்த்தா அப்படியே ஃபுல்லாக தென்னை மரம் அப்படியே இருக்க மாதிரி இருந்துச்சு. சூப்பராக வந்து பண்ணியிருந்தாங்க. இதில் எனக்கு இன்னோவேட்டிவாக இன்னொன்று யோசிச்சிருந்தாங்க. பாலையிலேருந்து இளநி வரைக்கும் எந்தெந்த படிநிலைகள் மாறுது அப்படின்னு சொல்லிட்டு ஃபுல்லாக அதை வச்சுருந்தாங்க. உண்மையிலே ரொம்ப சூப்பராக இருந்துச்சு அது. ஆனால் அது பார்த்திங்க அப்படின்னா சுத்தமான ஹைப்ரிட் இளநி. என்னப்பா ஒரே மிஷினரி ஐட்டமாக போயிட்டுருக்கேன், நமக்கு பிடிச்ச மாதிரி கண்ணுக்கு குளிர்ச்சியாக ஒன்றையும் காணாமின்னு பார்க்கும்போது தான் பேக்கு கடை என் கண்ணில் பட்டுச்சு. போய் பார்த்தா கொஞ்சம் காஸ்ட்லியாக தான் இருந்துச்சு. பார்த்துட்டு மட்டும் வந்துட்டேன். அதுக்கப்புறம் இந்த பக்கம் வந்தோடனே தேன் ஒருத்தர் கொடுத்துட்டு இருந்தார், மலத்தேன்னு சொல்லிட்டு ஒரு ஸ்பூன் மட்டும் டேஸ்ட்டு கொடுத்தாங்க. வாங்கி சாப்பிட்டு பார்த்துட்டு வந்துட்டேன். உண்மையிலே நல்லா தான் இருந்துச்சு அது.
பார்த்திங்க அப்படின்னா நிறைய கைவினை பொருட்களை செஞ்சு கொண்டு வந்து ஸ்டால் போட்டிருந்தாங்க. பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருந்துச்சு. அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்தா இது என்னடா ஆறடி வளர்த்தியோட அதிகமான வளர்த்தியில் ஒரு வாழைத்தார் கொண்டு வந்து வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தா உண்மையிலே இது வாழைத்தார் தாங்க. நான் கூட ஏதாவது பிளாஸ்டிக்கில் செஞ்சு கொண்டு வந்து வச்சுருக்காங்களோன்னு பார்த்தேன். உண்மையிலேயே வாழைத்தார் இவ்வளோ நீளமாக போட்டிருந்துருக்கு போல இருக்கு. கொண்டு வந்து கண்காட்சியில் வச்சுருந்தாங்க. நான் இவ்வளோ வளர்த்திய வாழைத்தார் இங்கே தாங்க பார்க்குறேன். போயிட்டு இருக்கும்போது பார்த்தீங்கன்னா ரெண்டு மூணு ஃபாரின் கண்ட்ரீஸ்லேருந்து வந்தெல்லாம் ஸ்டால் போட்டிருந்தாங்க. இதில் வந்து ஃபஸ்ட்டு நம்ம அந்த நெல் நடவு பவர் டில்லரில் வந்து நம்ம ஓட்டுற மாதிரி அந்த கைப்பிடி பிடிச்ச மாதிரி நெல் நடவு மிஷின் வச்சுருந்தோம்ல, அதுவே வந்து இங்கே சைனாவா கொரியாவான்னு தெரில, ஆனால் அவங்க போட்டிருந்தாங்க. அந்த வீடியோஸ் பார்த்துட்டு இருக்கும்போது பார்த்தா அது வந்து நம்ம டிராக்டரில் ஓட்டி ஏறி உட்காந்து ஓட்டிகிட்டு போவோம்ல, அந்த மாதிரி உட்காந்து நெல் நத்து நடுற மாதிரி ஒரு மிஷின் இருந்துச்சு. அடுத்து பார்த்தீங்க அப்படின்னா இன்னொரு மிஷின் வச்சுருந்தாங்க. அது பார்க்கறதுக்கு எனக்கு புதுசாக தான் இருந்துச்சு. அது பஞ்சாப்ல இருந்து வந்திருப்பாங்கன்னு நினைக்கிறேன் அநேகமாக. ஆனால் எக்ஸ்பிளைன் பண்ணது தமிழ் பசங்க தான் எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அது என்னன்னு சொல்லிட்டு. இது எப்படின்னு பார்த்தீங்க அப்படின்னா விதை, உரம், உழவு இது மூணுமே வந்து ஒரு மிஷின் பண்ணும் அப்படின்ற மாதிரி அந்த மிஷின் வச்சுருந்தாங்க. இது வந்து மக்காச்சோளம், எல்லா விதையுமே மக்காச்சோளம், நம்ம சிறுதானியங்கள் இது எல்லாமே போடலாம். நம்ம அந்த பல்லு சக்கரை மாதிரி ஒன்று இருந்துச்சு, அதை மட்டும் மாற்றினோம்னா போதும். அந்த அந்த விதைக்கு ஏற்ற மாதிரி பல்லு சக்கரங்களை மாற்றி விட்டுட்டு நம்ம போட்டுக்கலாம்னு சொல்லியிருந்தாங்க. அந்த உரம் போடுறது பார்த்தீங்க அப்படின்னா இரநூறு கிலோ வரைக்கும் அதில் அந்த பாக்ஸில் வந்துட்டு நம்ம உரம் ஃபில் பண்ணி விதை நடும்போது உரத்தையும் போட்டு விட்டுக்கலாம். கீழே கலப்பை இருந்துச்சு, உழவு ஓட்டி விட்டுட்டு அந்த விதை போடுறதுக்கும் விதை போட்டுட்டு பின்னாடியே உரம் போட்டுக்கிட்டே வந்துடும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த மூணு விஷயமும் ஒரே இதில் இருக்கும், ஒரே மிஷினில் இருக்கும் அப்படின்னு சொல்லி எக்ஸ்பிளைன் பண்ணாங்க அந்த பசங்க. பார்த்த வரைக்கும் போதும்ப்பா, டைம் ஆயிடுச்சு, அடுத்து நம்ம ஏரியா பக்கம் போயிட்டு சீக்கிரம் நம்ம வந்துடலான்னு சொல்லிட்டு விதை வாங்கலான்னு சொல்லிட்டு நான் விதை வாங்குற செக்ஷனுக்கு போயிட்டேன். ஃபுல்லாகவே பார்த்தீங்க அப்படின்னா நாட்டு விதைகள் தான் எல்லாமே வச்சுருந்தாங்க. எல்லா வகையான விதைகளும் இருந்துச்சு. பூச்செடி விதைகள், நம்ம காய்கறி விதைகள், அப்புறம் கீரை விதைகள்னு சொல்லிட்டு எல்லா வகையான விதைகளுமே வச்சுருந்தாங்க. நான் வந்துட்டு எனக்கு தேவையானதை மட்டும் எடுத்துகிட்டு வந்துட்டேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா சொர விதை, பீக்க விதை, அப்புறம் வந்து என்கிட்ட வந்துட்டு சிகப்பு தண்டங்கீரை விதை இருந்துச்சு. பச்சை தண்டங்கீரை விதை இல்லை, அதனால் பச்சை தண்டங்கீரை விதை எடுத்துக்கிட்டேன். அப்புறம் வெள்ளரி விதை, அப்புறம் வந்துட்டு எனக்கு இந்த பூச்செடி வந்து கலர் கலராக பூத்தா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதில் ரெண்டு மூணு விதை வேறு வெரைட்டி வச்சுருந்தாங்க. அதில் ஒரு ரெண்டு மூணு எடுத்துகிட்டு வந்திருக்கேன், போட்டு பார்க்கலாம் எப்படி வருதுன்னு சொல்லிட்டு. அதுவும் இல்லாமல் ஆடி மாதம் வேறு நெருங்கிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு வாரத்தில் ஆடி மாதம் ஆடி ஆரம்பிச்சிரும். அதுக்காக விதைப்புக்கு ரெடி ஆயாச்சு நம்ம. அப்படின்னா பேக்கெட் வந்து இருபது ரூபான்னு சொல்லி கொடுத்துருந்தாங்க. பார்த்துட்டு வரலான்னு சொல்லிட்டு அந்த பக்கம் போனோம். அதில் பார்த்தீங்க அப்படின்னா ஃபஸ்ட்டு உள்ளே போனோடனே மாங்கன்றுகள் தான் வச்சுருந்தாங்க. நம்ம எப்பயும் பார்க்குற மாதிரி தான் அல்போன்சா, சேலம் மாம்பழம், அந்த மாதிரி ரெண்டு மூணு வெரைட்டி வச்சுருந்தாங்க. திடீர்னு பார்த்தா ஒரு ரெண்டு மூணு கன்றுங்க மட்டும்தான். மற்ற இடத்துல எல்லாம் நிறைய கன்றுகள் இருந்துச்சு. இது வந்து ஒரு ரெண்டு கன்று மூணு கன்றோ தான் இருந்துச்சு. என்னென்னு போய் பார்த்தா மியாசாக்கின்னு போட்டிருந்தாங்க. இது என்னப்பா சைனா பேர் மாதிரி இருக்குன்னு சொல்லிட்டு போய் பா கேட்கும்போது அது வந்து ஒரு கன்று ஆயிரத்தி ஐநூறு ரூபாயாம். அதில் வர்ற மாம்பழம் வந்துட்டு கிலோ மூவாயிரம் ரூபாய்க்கு போகும்னு சொன்னாங்க.
அடுத்தது வந்துட்டு தென்னங்கன்றுகளை பார்த்துட்டு இருந்தோம். சரி டைம் ஆயிடுச்சு, நம்ம பூச்செடிகள் மட்டும் வாங்கிட்டு கிளம்பிடலான்னு சொல்லிட்டு பூச்செடிகள் வாங்க போனோம். சரி வந்தது வந்துட்டோம், எல்லா ஸ்டாலையும் என்னென்ன இருக்குன்னு பார்த்துட்டு போயிடலான்னு சொல்லிட்டு எல்லா ஸ்டாலையும் சுற்றி சுற்றி பார்த்துட்டு இருந்தோம். அப்போ பார்த்தா திடீர்னு ஒரு கடையில் ஒரு ஒரே ஒரு வெரைட்டி மட்டும்தான் இருந்துச்சு. அதே வெரைட்டியில் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட் சைஸில் வச்சுருந்தாங்க. உள்ளே போய் எட்டி பார்த்தா ஒரு கன்று ஒரு பெரிய பானையில் வச்சுருந்தாங்க. ரேட்டை பார்த்தா அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம்னு போட்டிருந்தாங்க. அந்த ஜாடிக்காகவா இல்லை அந்த செடிக்காகவான்னு தெரில. பார்த்தோன்னே என் ஹார்ட்டெல்லாம் ஒரு நிமிஷம் நின்றுச்சு. கொடிசியாலே இருக்கிற எல்லா மிஷின்ஸை விட இந்த செடி தான் வந்துட்டு ஹை காஸ்ட்லின்னு நினைக்கிறேன். அஞ்சு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய்க்கு எந்த மிஷினுமே கிடையாதுங்க. கொடிசியா போய் இந்த செடியோட ரேட்டை பார்த்தோன்னே நீங்களும் என்ன மாதிரி ஷாக் ஆனீங்களா, இல்லை வேறு எப்படி உங்களுக்கு ஃபீல் ஆச்சு அந்த இதை பார்த்த உடனே சொல்லிட்டு கமெண்டில் சொல்லுங்கள். அப்புறம் அப்படியே போய் ஈஷாலேருந்து வந்துட்டு ஸ்டால் போட்டிருந்தாங்க. அங்கேருந்து எலுமிச்சங்கன்றுகளும் பலாக்கன்றுகளும் வாங்கிட்டு அதுக்கப்புறம் பக்கத்துலேயே பார்த்திங்க அப்படின்னா ரோசா செடிகள், அந்த முல்லை செடி, மல்லி செடி அந்த மாதிரி நிறைய வச்சுருந்தாங்க. அதில் வந்து எனக்கு முல்லை செடியும் ஜாதி முல்லை செடியும் வைக்கணும்னு சொல்லிட்டு ரொம்ப ஆசை. எனக்கு ரொம்ப பிடிக்கும் அது. அதனால் அதுகளை மட்டும் வாங்கிட்டு வந்துட்டோம். இது பார்த்திங்க அப்படின்னா ஜாதி முல்லை செடி வந்து பார்த்திங்கன்னா நாற்பது ரூபா, ஐம்பது ரூபா ரெண்டு வெரைட்டி இருந்துச்சு. முல்லை செடி பார்த்திங்க அப்படின்னா எண்பது ரூபா. மொத்தம் வாங்கிட்டு வந்தாச்சு. எல்லா வேலையும் முடிச்சுட்டு கிளம்பும்போது கிட்டத்தட்ட மணி ஏழாக இருந்துச்சு. சரி போகிற வழியில் ஏதாவது சாப்பிட்டுக்கலாம்னு சொல்லிட்டு போனோம். அப்புறம் நாங்கள் வர்ற வழியில் பார்த்திங்க அப்படின்னா பல்லடம் தாண்டி சக்தி அப்படின்னு ஒரு கடை இருக்கும். அங்கே வந்து எங்களுக்கு எப்போவுமே கோயம்புத்தூர் இதுக்காக போயிட்டு வந்தோம் அப்படின்னா அங்கே ஒரு டீயும் ஸ்நாக்ஸும் சாப்பிட்டா ரொம்ப பிடிக்கும். நாங்கள் போன டயத்துக்கு ஸ்நாக்ஸ் இல்லை, டீ மட்டும்தான் இருந்துச்சு. ஸோ டீ மட்டும் குடிச்சிட்டு அப்படியே கிளம்பிட்டோம். வீட்டுக்கு வரும்போது கிட்டத்தட்ட பதினோரு மணிக்கிட்ட ஆயிருந்துச்சு. நம்ம வாங்கிட்டு வந்த செடி கொடிகளெல்லாம் வந்துட்டு வெளியில் எடுத்து வச்சுட்டு வேர்கள் வந்து அசையாமல் வெளியில் எதுவும் பிடுங்கி இருக்காமல் இருக்கான்னு சொல்லிட்டு பார்த்துட்டு எல்லாம் எடுத்து செட்டில் பண்ணிவிட்டு இன்னை நாள் இவ்வளோ சூப்பராக முடிஞ்சிச்சு. ஸோ நீங்களும் என்னோட சேர்ந்து இந்த வீடியோவை என்ஜாய் பண்ணியிருந்தீங்க அப்படின்னா இந்த வீடியோவுக்கு ஒரு லைக் போடுங்க. இன்னும் இந்த மாதிரி நிறைய நல்ல வீடியோஸ் பார்க்குறதுக்கு நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.